Hello honey, hi.
Mom, hi. What a pleasant surprise.
Hmm
யூசுவலா உங்களால அப்பாயின்ட்மெண்ட் இல்லாம பார்க்கவே முடியாது. ஊர்லயே இருந்தாலும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்கிறவங்க நீங்க. என்ன திடீர்னு இங்க வந்து எனக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறீங்க?
A responsible mother care for her child. நான் ஒரு நல்ல மம்மியா உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்ல வந்திருக்கேன்.
என்ன good news mummy?
Darling, now you are nineteen. டேடியையும் மம்மியையும் நீ ரொம்ப மிஸ் பண்ற, லோன்லியா ஃபீல் பண்ற, ரொம்ப சென்சிட்டிவா இருக்க. பட் ஒரே நைட்ல எல்லாத்தையும் விட்டுட்டு உன் பக்கத்துல வந்து உட்கார முடியாது. ஸோ உனக்கு ஒரு புது வாழ்க்கைய அரேஞ்ச் பண்ண நானும் டேடியும் டிசைட் பண்ணியிருக்கோம்.
I don't understand.
உனக்கு கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணியிருக்கோம்.
அப்போ என்ன கைட்டு விடுறதா முடிவு பண்ணிருக்கீங்கன்னு சொல்லலாமே.
Don't be silly. பெத்த பொண்ணுக்கு கரெக்டான டைம்ல கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது பேரண்ட்ஸுடைய கடமை.
மாம், கடமையை பண்ணலாம், ஆனா கடனுக்காக பண்ணக்கூடாது. That's not right.
புரிஞ்சுக்கோ பவித்ரா, உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றோம்.
மாம், குருவிக்கு நீங்க தங்கத்தட்டுல நெல்லை போட்டாலும் அது நெல்லுமணியை மட்டும்தான் சாப்பிடும். தங்கத்தட்டு அதுக்கு தேவையில்லை. அது மாதிரி தான் மாம், எனக்கு உங்களோட டேடியோட அன்பு மட்டும் இருந்தா போதும். இந்த காசு பணம்லாம் எனக்கு தேவையில்லை.
பவித்ரா, உன் கூட ஆர்கியூ பண்ண எனக்கு நேரம் இல்ல. நாங்க டிசைட் பண்ணிட்டோம், உனக்கு கல்யாணம். மாப்பிள பிரசன்ட் ரப்பர் ப்ராடக்ட்ஸோட சேர்மன் பிரசன்னா, நம்மளை விட பெரிய இடம். நம்ம கம்பெனியும் அவங்க கம்பெனியும் ஒன்னா சேர்ந்தா பெரிய சாம்ராஜ்யம் ஆயிடும். அவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துக்கு நீதான் மகாராணி.
மாம், நீங்க உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு பாக்குறீங்களா, இல்ல ரெண்டு கம்பெனிஸ்க்கு சம்மந்தம் பேச போறீங்களா?
ஒரு மேரேஜ் அரேஞ்ச் பண்ணும்போது சீக்ரெட்டா நிறைய விஷயம் இருக்கும். இதுவும் ஒரு பிசினஸ் தான்.
Mom, this is just too much.
Hello
Hello uncle, நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் அந்த விஷயம் என்னாச்சு?
I am sorry to say this பா, பவித்ராக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்ல.
ஏன் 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 என்ன சொன்னாங்க?
அவளுக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ற எண்ணமே இல்ல. அதை விட உன் பேரை கேட்டதும் எரிஞ்சு வேற விழறா. ஏன்னே தெரியல. நீ ஏதாவது மிஸ்பிஹேவ் பண்ணிட்டியா?
No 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 uncle, நான் ரொம்ப டீசெண்டா பிஹேவ் பண்ண, மரியாதை கொடுத்து தான் பேசினேன். வாங்க போங்கன்னு தான் பேசினேன். என்னை பத்தி கூட அதிகமா பேசல.
ம்,
என் டேடி பிசினஸ், என் பிசினஸ், ஃபியூச்சர்ல என் சன் பிசினஸ், இதை பத்தி தான் பேசினேன்.
அங்கதான் நீ தப்பு பண்ணிட்ட.
என்ன சொல்றீங்க அங்கிள்?
பவித்ராக்கு பிசினஸ பத்தி பேசினாலே பிடிக்காதுப்பா, இரிட்டேட் ஆயிடுவா.
Oh,
அவளுக்கு இந்த மீட்டிங், டிராவலிங் இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அவ ரொம்ப ஹோம் சிக், ரொம்ப சென்டிமெண்டல் டைப். அதான் அவ வேணாங்கிற. நான் ஒரே ஒரு தடவை வேணா பேசி பார்க்கறேன்.
thank you uncle, thanks a lot. Bye.
வாமா, என்ன தனியா வந்திருக்க இன்னைக்கு கோவிலுக்கு?
அப்பா அம்மாக்கு இன்னைக்கு கல்யாண நாள்.
ஓ
அவங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணலாம்னு நினைச்சேன், அதான் வந்திருக்கேன்.
அப்படியா, பேஷா பண்ணிடலாம். கல்யாண நாள் அதுவுமா அவளோட தம்பதி சமேதரா வந்திருந்தா கோவிலே நிறைஞ்சிருக்குமே.
எனக்கும் அதான் ஆசை. ஆனா அவங்க இருக்கிற பிஸியில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியறதில்ல. நீங்க அர்ச்சனை பண்ணுங்க. ம், ஓகே.
சரிம்மா, பூஜையை ஆரம்பிச்சிடலாம். ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்வஹ. ஓம் தத்புருஷாய வித்மஹ வக்ரதுண்டாய தீமஹ தன்னோ தந்தி பிரஜோதயாத். அடடா மாரியம்மா, கல்யாண நாள் அதுவுமா தேங்காய் அழுகிடுத்தே. வேற தேங்காய் உடைப்போம். அய்யோ, இதுவும் அழுகிடுத்தே. தாயே மகமாயே, இது என்ன சோதனை? வேற ஆர்த்தி காமிச்சிட்டு வரம்மா.
இல்ல இல்ல பரவாயில்ல, வேண்டாம். அம்மனுக்கு என் மேல ஏதாவது கோவமா இருக்கும். அப்புறமா பாலாபிஷேகம் பண்ணி குளிர வச்சிடுறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தேங்காயும் அழுகிடுத்து, ஆரத்தியும் அணைஞ்சிடுத்து. எவ்வளோ பெரிய அபசகுணம். தாயே மகமாயி, என்ன நடக்க போதோ தெரியலையே, நீதாமா காப்பாத்தணும்.
ஹலோ, என்னது?
டிரைவர், என்னாச்சு அங்கிள்? என்னாச்சு?
கார் ஆக்சிடென்ட் ஆயிருக்குமா? முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்திருக்காங்க. இன்னைக்குன்னு பார்த்து டேடி மம்மி ரெண்டு பேரும் ஒரே கார்ல வந்திருக்காங்க. மம்மி
மம்மி மம்மிக்கு மம்மிக்கு என்னாச்சு?
மம்மி ஸ்பாட்லயே இறந்து போயிட்டாங்கம்மா.
No doctor,
Pavithra பவித்ரான்னு ஏதோ புலம்புறாரு. அவர் உங்ககிட்ட ஏதோ சொல்ல விரும்புறாரு, போய் பாருங்க.
daddy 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 daddy
அழாதம்மா, அழாத. கடைசியா நீ அழறத பார்த்துட்டு கண்ணை மூடுற தைரியம் உன் டேடிக்கு இல்லை. கண்ணை தொடமா. உன் டேடி உக்காந்தே நீ பார்த்ததில்ல. இப்ப பாரு, ஹாயா படுத்திருக்கேன். இது என் கடைசி படுக்கை. இனி நான் கம்ப்ளீட்டா ரெஸ்ட் எடுக்க போறேன்.
இல்ல daddy, no daddy,
Yes, your daddy is going to take your long rest.
no
அதுக்கு முன்னாடி உன்கிட்ட சில உண்மைகளை சொல்லணும். நான் உன் மம்மியை பல எதிர்ப்புகளை மீறி லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். உன் மம்மி எனக்காக சென்னையில் இருக்கிற பல கோடி ரூபாய் சொத்துக்களை விட்டுட்டு என் கூட சிங்கப்பூருக்கு வந்து கார் கழுவுனா. பாவம், பூவோடையும் பொட்டோடையும் போய் சேர்ந்துட்டா. உங்க அம்மா ஃபேமிலி ரொம்ப பெரிய ஃபேமிலிமா. உனக்கு தாய் வழியில நிறைய சொந்தங்கள் இருக்கு. தாத்தா, பாட்டி, சித்தி, பெரியம்மா, மாமான்னு பெரிய கூட்டமே இருக்கு. நீ லைக் பண்ணா பிஸ்னஸை கவனி, இல்ல எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு இந்தியாவுக்கு போய் ஃபேமிலியோட settle ஆயிடு பவித்ரா.
daddy, no, please, no daddy, no
உன் டேடிய சந்தோஷமா வழி அனுப்பு பவித்ரா.
no
நோ, நீ கடைசியா அழுகிறத நான் பார்க்க கூடாது.
no daddy, please please please
Please smile, please smile dear, please.
daddy daddy daddy.
பவித்ரா, என்னம்மா இந்த கடலே ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்க?
மனுஷங்களால நிம்மதி இல்லாதப்போ இயற்கை தானே மாமா அந்த நிம்மதியை கொடுக்கும்.
ம், என்னம்மா சொல்ற?
இந்த அலைகளை பாருங்களேன், உறவுங்கிற கரையை தேடி வருது. ஆனா அதை அனுபவிக்கிறதுக்குள்ள மறுபடியும் மீண்டும் கடலுக்குள்ளேயே திரும்பி போயிடுது. என் வாழ்க்கையும் அந்த மாதிரி தான் இருக்கு மாமா. எல்லாத்தையும் பார்க்க முடியுது, ஆனா அனுபவிக்க தான் கொடுத்து வைக்கல.
அப்படி சொல்லாதம்மா. தான் அனுபவிச்ச வறுமை, அவமானம், கஷ்டம் தான் பொண்ணு படக்கூடாதுங்கிற எண்ணம் தான் உங்க அப்பாவை உன்னை விட்டு ஒதுக்கியே இருக்க வச்சிருச்சு. அவர் உன்னை எவ்வளவு நேசிச்சாருன்னு உனக்கு தெரியுமாமா?